அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி 2025 குரு பெயர்ச்சி மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். என்ன சார் மாற்றம் எங்களுக்கு இருக்குது, நல்லது நடக்குமா சார் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கு பல நல்லதுகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாக குருவுக்கு ஸ்தான பலமும் உண்டு, பார்வை பலமும் உண்டு. இது சனி பகவானுக்கு உண்டு, எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2024 இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவானால் உங்களுக்கு ஸ்தான பலத்தை காட்டிலும் பார்வை பலம் நல்லா இருந்தது. இப்போ ஸ்தான பலமும் நல்லா இருக்க போகிறது, பார்வை பலமும் நல்லா இருக்க போகிறது. அதனால் காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நம்ம ஏற்கனவே நியூ இயர் ராசி பலன்லேயும் சொல்லியிருக்கோம், அதே மாதிரி சனி பெயர்ச்சி பலன்லேயும் சொல்லியிருக்கோம். இந்த வருஷம் மேஷ ராசிக்கு சனி பகவான் செலவுகளை கொடுப்பாருன்னு. இந்த செலவை காப்பாற்றுறதுக்கு, இந்த செலவுகளை மீட் அவுட் பண்ணுறது எப்படி சார்? எங்களுக்கு பண வருமானமே இல்லை, வேலை இல்லை, வேலையில் பிரச்சனை, இருக்கிற வேலையை தொலைச்சிட்டு நின்னா என்ன சார் பண்ணுறது? இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் அந்த வேலையில் வரக்கூடிய பிரச்சனை இருக்குது பாருங்க, அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை குரு பகவான் கொடுக்க போறாரு. ஏன்னா மூணாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறதுனால மனோ தைரியம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. விரையாதிபதி மூன்றுல மறையிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் நல்லது தான். ஏன்னா விரையாதிபதி மறையிறதுனால இந்த சனியினால் கொடுக்கக்கூடிய செலவுகளை குரு கண்ட்ரோல் பண்ணுவார். அதனால நல்லது தான் நடக்க போகிறது. நீங்கள் கேட்கலாம், இப்போ சனி பெயர்ச்சி இரண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு, எங்களுக்கு வருமானம் குறைவாக இருக்குமா, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குமான்னா அது எல்லாத்தையும் போக்கக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்திலும் சரி காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு வந்து திருமணம் ஆகிடுது சார், கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் எடுத்து குழந்தை பாக்கியம் ஏதாவது உண்டா எங்களுக்கு அப்படின்னா, இந்த 2025 மே மாதத்துக்கு மேலே ஆரம்பிச்சதுன்னா அக்டோபர் மாதத்துக்குள்ளார இந்த மேஷராசியில் பிறந்தவாளுக்கு இளம் தலைமுறையினருக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதாவது முன்னோர் ஆசீர்வாதத்தோட குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ இதனால் எங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அது எங்கேயாவது போய் எங்கே லிங்க் ஆகும்னா, ஒன்றா உங்கள் குலதெய்வத்தோடு போய் லிங்க் ஆகும், இல்லை முன்னோர் வழிபாட்டோடு போய் லிங்க் ஆகும். ஏன்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் வேணும். அந்த முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அமைவது, தொழில் அமைவது, இல்லாட்டி உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறது, திருமணம் தடை ஏற்படுவது போன்ற நிறைய விஷயங்கள் தடைகளை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஆனால் இப்போ குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அதனால திருமண யோகம் கைகூடும். திருமணமானவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். ஏன்னா 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்தையும் 5ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்தையும் குரு சம்பந்தப்பட்டிருக்காரு. அதனால காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, சுகஸ்தானத்துக்கு இந்த வருஷ கடைசியில் அக்டோபர் டு டிசம்பர் குரு 4ஆம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு, அதுவும் தனி வீடு அமைஞ்சு அது பங்களா டைப்பில் இருக்கிறதுக்கு, அதாவது கீழே ஒரு வீடு, மாடியில் ஒரு 2 பெட்ரூம், மொட்டை மாடியில் ஒரு ரூமு, அதுக்கு மேலே மொட்டை மாடி, இப்படி அமைய மாடி மேலே மாடி கட்டி இருக்கும்னு கோமானேன்னு பாடுவாங்களே, அது மாதிரி இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடத்துக்கு குரு சம்பந்தப்படுறதுனால, 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த வருஷ கடைசியில் நீங்கள் வண்டி மாற்றம் ஏற்படுத்துவீர்கள். உங்களுக்கு வந்து டூ வீலர்லேருந்து கார் வாங்குறதுக்கு, கார்லேயே வந்து ஒரு 5 லட்சத்துலேருந்து 50 லட்சம் கார் வாங்குறதுக்கு, 50 லட்சம் கார்லேருந்து 1 கோடி கார் வாங்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் வருது. அது செலவாக சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது மிதமான வேகத்தில் செல்ல வேண்டும். வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து சுப விஷயம் நடக்கும். இந்த சுப விஷயத்துக்கு காரணம் யாருன்னா உங்களுடைய குழந்தைகளாகவோ இல்லை உங்கள் உடன்பிறப்புகளாகவோ இருக்கும். அவர்கள் அது மட்டும் இல்லை, உங்களுக்கே கூட அந்த சுப விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து தங்க நகை சேர்க்கை, வெள்ளி பாத்திரங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு, எலக்ட்ரானிக் கூட்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த 3ஆம் இடத்துக்கு குரு போகிறதுனால அவருடைய பார்வை பலம் உங்களுடைய 7, 9, 11ங்கிறதுனால மதிப்பு மரியாதை உயருகின்ற ஆண்டு. இன்ஃபேக்ட் இன்னும் நீங்கள் வியாபாரத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை பதவியை கொடுப்பாரு. குரு பகவான் பதவியை கொடுப்பாரு. ஆனால் அதனால் செலவை சனி பகவான் கொடுப்பாரு. அதனால் செலவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஆரோக்கியத்தில் உடம்புல வியாதி இருக்குது, வயிற்று வலி பிரச்சனை சார், சாப்பிட முடியல, இடுப்பில் பிரச்சனை இருக்குது, முதுகில் தண்டுவடத்தில் எனக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். எங்கேருந்தோ ஒருத்தன் உட்காந்து ரிமோட் கண்ட்ரோலில் உங்களை ஆட்டு வைப்பான். அந்த ஆட்டு வைக்கிறதுனால உங்கள் உடம்புல இருக்கிற வியாதியை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு தங்களுடைய படிப்பினால் ஆர்வத்தை அதிகப்படுத்தி படிப்பில் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி 2026 வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. 26 ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த NEET exam, IAS, IPS, UPSC exam எழுதலாம். அதெல்லாம் எழுதுகிறவங்களா இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியில் அமோகமான ரிசல்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. You will create history. அந்த அளவுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டு எப்போ சொல்கிறேன் அப்படின்னா May 2025 to June 2026 இந்த காலகட்டத்தில் குரு அதிசார பயிற்சியும் சாதகமாக இருக்குது, குரு வக்ர பயிற்சியும் சாதகமாக இருக்குது, நேர்கதியில் செல்லும் பொழுதும் சாதகமாக இருக்குது. அதனால் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாக்யாதிபதி குருங்கிறதுனால அனைத்து பாக்கியத்தையும் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ குறைவாகவோ வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். சரி சார், எங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் சொன்னது போல் வியாபாரத்தில் எங்களுக்கு எப்படி இருக்கும்? வியாபாரம், நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் எங்களுக்கு ஏதாவது நல்ல செய்தி சொல்லுவீங்களா, இல்லை ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து கடந்து போயிடுவீங்களா, இல்லை ஆஸ் யூஷுவல் நெகட்டிவ் தான் சொல்லுவீங்களான்ட்டு உங்களுக்கு கேள்வி வரும். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் திரவிய லாபம், தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரு. அதே சமயம் நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் ஒர்க் பண்ணுறவராக இருந்தால் அரசாங்கத்தில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைத்து கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுடைய புகழ் வெளி உலகுக்கு திக்கெட்டும் பரவறதுக்குண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுனால இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ், ஏன்னா சனி பெயர்ச்சி உங்களுக்கு 65 to 70% maximum, அதுக்கு மேலே கிடையாது. சனி கொஞ்சம் சங்கடத்தை கொடுப்பார். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால உங்களுக்கு 80%, அதாவது 80% உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். சரி சார், இதெல்லாம் கரெக்டு. இந்த 80% நீங்கள் சொல்கிறீங்க, அது ஒரு 65-70% கூட்டி கழித்து பார்த்தா ஒரு 75% வருதுன்னு வச்சுப்போம். இது நல்லது நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எங்களுக்கு அதை சொல்லலை நீங்கள் அப்படின்னு கேட்கறது தோன்றது. உங்களை பொறுத்த வரைக்கும் குருமார்கள் வழிபாடு, எந்த ஜாதியோ எந்த மதமோ அதெல்லாம் இல்லாமல் குருமார்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு, சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் சென்னையிலேயே கிட்டத்தட்ட 100க்கு மேலே ஜீவ சமாதிகள் இருக்குது, தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கில் இருக்குது. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளை தரிசித்து அந்த இடத்துல வாரத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் தியானம் செய்து வாருங்கள். மெடிடேஷன், உங்கள் மனசை ஒருமுகப்படுத்துங்க. அந்த ஒருமுகப்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை திறம்பட நடத்தி செல்வதற்குண்டான மனோதைரியத்தை அந்த சித்தர்கள், அந்த சித்தர் பெருமக்கள் உங்களுக்கு வழங்கிடுவார்கள். இது திண்ணமாக நம்ப வேண்டும். ஏன்னா நான் என்ன சொன்னாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். என் வார்த்தையை காட்டிலும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையை உங்கள் மீது வைத்து வேலை செய்யுங்கள். உங்களுடைய வளர்ச்சி திண்ணமாகும்.